ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹோம் டூர் தான் இன்றைக்கி வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா நீங்கள் ரொம்ப நாளாக வந்து ஹோம் டூர் போடுங்க, ஹோம் டூர் போடுங்கன்னு சொல்லி கேட்டீங்க. ஆனால் அதுக்கான டைம் வந்து கிடைக்கல. இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் டூர் போடுறதுக்கான சூழலே வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து ஹோம் டூர் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்கள் வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெரு வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு மேற்காக தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடு வந்து வடக்கு தெற்காக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடு வந்து வாழை மரம் தான் இருக்கும். ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வாழை மரம் இருக்கும். ஃபஸ்ட்டு இது காட்டுற மரம் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வாழை மரம் தான். நிறைய வந்து வாழை குலைலாம் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வைக்கோல் போர். இது வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தேவையான வைக்கோல் போர் எல்லாமே வந்து இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 100 கட்டு அளவுக்கு வந்து வைக்கோல் போர் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாதத்துக்கு வந்து எங்கேயுமே மேய்ச்சலுக்கு போகாது. 5 மாதமாக நம்ம வந்து மாடு வீட்டிலே தான் இருக்கும். ஸோ வந்து அதுக்கான தீவனம் வந்து எல்லாமே வந்து நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது. ஏ ஓ ஹோ ஹோ ஹோ. இது வந்து பார்த்தீங்கன்னா காவேரி பசுமாடு. இது இது வந்து பார்த்தீங்கன்னா துளசி. இது வந்து பார்த்தீங்கன்னா கண்மணி. அந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாடுன்னு சொல்லுவோம். இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாரு. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேப்ப மரம் ஒன்று இருக்குது. வேப்ப மரம். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா வாழை மரம் இருக்குது. ரைட் ஹேண்ட் சைடு இந்த பாருங்க வாழை குளம். நம்ம வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வாழை குலைலாம் இருக்குது. என்னென்னா சுற்றி சுற்றி எல்லா பக்கமுமே வந்து வாழை குலை இருக்கும். எல்லாமே வந்து ஆர்கானிக் தான், எதுவுமே வந்து கெமிக்கல் இல்லை. நிறைய வாழைக்குலை இருக்கும். நம்ம வந்து சாப்பிட்டுன்னே இருக்கலாம். மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழைக்குலை வந்து மாதத்துக்கு 2-3 கூட வெட்டுவோம் நாங்கள் வாழைக்குலை. அந்த அளவுக்கு வந்து வாழைக்காவுக்கு வந்து பிரச்சனை இல்லை நம்ம வீட்டில். இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா கற்பூர வாழை. இதுதான் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா கார்ப்பரேஷன் வாட்ரு. எல்லாருக்குமே வரும் இல்லை, ஊரில் வந்து எல்லாருக்குமே கார்ப்பரேஷன் வாட்டர் வரும். இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா பைப் போட்டு நம்ம வந்து இந்த பக்கம் பாரில் எடுத்துக்குவோம். இது வந்து என்னோடய பைக்கு. நம்ம பைக் வச்சுருக்கோம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொய்யா மரம். இது வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம். தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 மரத்துக்கு மேலே இருக்கும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வாழைத்தோப்பு தான். இதுவும் தெரியுதா? இந்த பக்கமும் வாழைத்தோப்பு. இது வந்து என்னென்னா பெஞ்சல் புயல் வந்து அடித்ததில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து சேதமாயிடுச்சு. அதனால தான், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்கும். அப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சாத்துக்குடி மரம் வச்சுருக்கோம். அது மேலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாணம் தெளித்து வச்சுருக்கோம். எதுக்காகனா வந்து பார்த்திங்கன்னா ஆடுலாம் வந்து இங்கே நிறைய பேர் கட்ட மாட்டாங்க. ஆடு மாடுலாம் நம்ம வீட்டை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா முள்வேலி இல்லை. ஏன்னா அதனால் வந்து ஆடுலாம் மேய்ஞ்சிரும். அதனால தான் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சாணம்லாம் தெளித்து வச்சுருக்கோம். அப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொய்யா மரம் இருக்குது. கொய்யா செடி இப்போ தான் வந்து பெருசாக வந்திருக்கு கொய்யா செடி. அடுத்து இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அத்தி மரம். அத்தி பழம் வந்து பார்த்திங்கன்னா சமத்தியாக வந்து காய்ச்சுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பெஞ்சல் புயல் அடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மரம் வந்து மழை பெஞ்சு தொடர்ந்து காற்று அடித்து அடித்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கருகி போச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துடும். ஓகேவா? அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு வாழை மரம் இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாகவே வாழை மரம். இது வந்து பார்த்திங்கன்னா கொய்யா மரம். இங்கே ஒரு கொய்யா செடி வச்சுருக்கோம். அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கட்டெல்லாம் போட்டிருக்கோம். கட்டெல்லாம் வந்து உட்காரலாம். சேரு நிழலில் அப்படியே வந்து ஈஸியாக வந்து உட்காரத்துக்கு கொள்றதுக்கு எல்லாமே.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளுடைய அடுப்பு கொட்டா. இங்கே மாட்டு கஞ்சி ஆகிட்டு இருக்கேன் அடுப்புல தான். இதுதாங்க இவங்க போட்டு கொடுத்த அடுப்பு. எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கெலாம் கஞ்சி ஆகிற இடம், சாப்பாடு செய்யறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா விறகு அடுப்புக்கு சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு கொட்டா வந்து போட்டிருக்கோம். ஸோ இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே வந்து வச்சுருப்போம். இது வந்து பிரகஸ்டி என்னோட பொண்ணு. இது வந்து மித்ரன். விமலா வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து அடுப்பு வந்து ஊதிட்டுருக்காரு.
இப்படி இப்படி வந்து இப்படியா? இங்க பாத்தீங்களா நம்ம வீட்டு மரத்துல சப்போட்டா பழம் எவ்வளவு காய்ச்சிருக்குன்னு. இங்க பாருங்க எவ்வளவு இருக்குன்னு. இதோ ஒண்ணு இருக்கு, இதோ ஒண்ணு இருக்கு, இதோ ஒண்ணு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட் இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொய்யா மரம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாம், அப்புறம் அத்தி மரம் எல்லாமே வந்து பார்த்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்போட்டா மரம் வச்சுருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்டார் ஃப்ரூட் நெல்லிக்காய் மரம். அது ஒரு காட்டுறேன் பாருங்க. ஃபுல்லாக வந்து நிறைய வந்து காய்ச்சிருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சப்போட்டா மரம் வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம வந்து இயற்கையாக வந்து நம்மளுக்கு வந்து மரம் வளர்க்குறது ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா மரம் இல்லாத நான் வந்து ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டிருக்கேன். ஒரு நிற்கிறதுக்கு கூட நிழல் இல்லாத எங்கள் வீட்டில் நாங்கள் இருந்தோம், பூர்வீக வீட்டில். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே வந்து 2 வருடம் தான் ஆகுது. அதனால் வந்து நமக்கு தேவையான மாதிரி வந்து இந்த இடத்த அமைக்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனவோடு இருந்தேன். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிட்டத்தட்ட நிறைய மரம் வச்சேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபாய் கிட்ட மரம் வாங்கி வந்து கன்றுகள் வாங்கி வந்து வச்சேன். ஸோ அது வந்து வச்சதுக்கப்புறம் ஒரு சில கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னால் காப்பாற்ற முடிஞ்சுது, சில கன்றுகள்லாம் காப்பாற்ற முடியல. நம்ம இங்கே வந்து 2 வருஷம் தான் ஆகுது. ஓகேவா? அந்த 2 வருஷத்துக்குள்ளே இந்த மரம் இவ்வளோ அளவுக்கு நான் வளர்த்துருக்கேன். இதை எப்படி வளர்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? இப்போ வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஒரு தென்னை மரம் வச்சுருக்கேன். அதாவது இப்போ நம்ம நிற்கிறோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துக்கும் இந்த பக்கத்தில் இருக்கிற மண்ணுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 அடி பள்ளம். ஸோ அதை வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மண்ணு கொட்டி கிட்டத்தட்ட ஒரு 100 லாரி மண்ணு நான் வந்து கொட்டியிருக்கேன். 3.5 லட்சம் ரூபாய்க்கு நான் வந்து மண்ணே கொட்டியிருக்கேன். அதனால தான் என்னால் கல் வீடு கட்ட முடியல, ஒரு ஓட்டு வீடு தான் கட்ட முடிஞ்சுது. இந்த 3.5 லட்சத்தில் கிட்டத்தட்ட 100 லாரி மண் 3500 ரூபாயிலிருந்து 6000 ரூபாய் வரைக்குமே நான் வந்து மண் கொட்டியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 லாரி மண் என் சொந்த என் கையால் நான் என் பசங்க என்னோடய ஒய்ஃபு எல்லாம் சேர்ந்து நாங்களே மம்டியாலே கழிச்சோம். ஒரு 70 லாரி மண்ணை தான் வந்து நாங்கள் வந்து ஜேசிபி வச்சு கழிச்சோம். மீதி 30 லோடு லாரி மண்ணையும் நான் தான் கழிச்சேன். ஓகேவா? இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம் ஒரு 5 மரம் வச்சுருக்கோம். அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு வேஸ்ட்டு பொருள் எல்லாமே இங்கே தான் வச்சுருப்போம். ஸோ இதை வந்து ரீசைக்கிள் பண்ணுவோம். என்னென்னா இதை வந்து திருப்பியும் நம்ம வந்து கொடுத்து வேறு பொருளாக வந்து மாற்றுவோம். ஸோ அது எப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழி மரம் வச்சுருக்கேன். சீத்தாப்பழி மரம் இது எதுக்காக இவ்வளோ மரம் நான் வச்சுருக்கேன்னா, எனக்கு நம்மாழ்வாரை ரொம்ப பிடிக்கும். நான் வந்து யூடியூப்பில் ஃபஸ்ட்டு உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார் வீடியோ தான் நான் வந்து பார்த்தேன். ஸோ நம்ம வாழ்கிறதுக்கு தேவையான மரம் செடி கொடி இயற்கையாக நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இதை உருவாக்கியிருக்கிறோம். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முல்லைச்செடி இருக்குது. முல்லைச்செடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்குட்டிங்க எல்லாமே அவுத்து விட்ட உடனே அவங்க எல்லாமே மேய ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அது எல்லாமே மேய்ஞ்சி மேய்ஞ்சி அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கமலாப்பழம் செடி, கமலாப்பழம் மரம் இது வச்சுருக்கோம். நிறைய வந்து சுற்றி மரம் தான் இந்த லைனில். இது வந்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ செடி. ஸோ நம்ம வீட்டுக்கு மேலே அப்படியே இருக்குது. நம்ம வேணும்னா எப்போ வேணாலும் பறிச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து எதுக்காக நான் வச்சேன்னா என்னோடய ஒய்ஃபுக்கும் என்னோடய பொண்ணுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூச்செடி வச்சு அவங்களுக்கு பூவெலாம் நம்ம வந்து நம்ம வீட்டிலேருந்தே கொடுக்கணும் பறித்து அப்படின்னு சொல்லிட்டு தான் பூச்செடியெலாம் நம்ம வச்சுருக்கோம். இந்த ஓரம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கனகாமரம் இந்த மாதிரி நிறைய செடி, மல்லிகைப்பூ செடி எல்லாமே நாங்கள் வச்சோம். ஸோ வைக்கும்போது பார்த்தீங்கன்னா 1 2 வந்து பார்த்தீங்கன்னா சேதமாயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து கோழி கூண்டு இருக்குது. கோழிலாம் நிறைய வச்சுருக்கோம் நாங்கள். ஒரு 10-15 கோழிக்கு வச்சுருந்தோம். ஒரு 50 கோழிக்கிட்ட வச்சுருந்தோம். ஸோ அந்த கோழிகள்லாம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சமீப காலத்தில் கொஞ்சம் நோய் தாக்கம் ஏற்பட்டு இறந்துருச்சு. இப்போ ஒரு 10 கோழிக்கிட்ட வச்சுருக்கோம். அதுக்கான கூண்டு தான் வந்து இது. சரி இருங்க, இப்போ எதனா கூண்டில் எதனா முட்டை கட்டை எதனா இருக்கான்னு சொல்லி பார்க்குறேன். இது பாருங்க, ஒரு முட்டை இருக்குது. இது எதுக்காக சொல்கிறேன்னா நாட்டுக்கோழி முட்டை. ஏன்னா நம்ம வந்து கடையில் அதிகம் மோஸ்ட்லி வாங்க மாட்டோம். நம்ம இயற்கையாக எல்லாத்தையுமே நம்ம வந்து தயாரிக்கிறதுனால நாட்டுக்கோழி முட்டை இது எல்லாமே வந்து நம்ம வீட்டுக்கு தேவைங்கிறதுனால இதை நம்ம வந்து ரெடி பண்ணிடுவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து ஒரு தென்னை மரம் இருக்குது. இது ஒரு தென்னை மரம். அடுத்து இந்த பக்கம் ஒரு பூர்ச மரம் வச்சுருக்கோம். அடுத்து இந்த பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தென்னை மரம் இருக்குது. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பக்கம் ஈசானி மூலைன்னு சொல்லுவாங்க. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போர் வந்து போட்டிருக்கோம். ஓகேவா? போர் போட்டதுனால பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான தண்ணி எல்லாமே வந்து எடுத்துக்குவோம். அப்படியாம்மா.
நம்ம இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா பேர் மகா. இவங்க அம்மா பேர் வந்து பார்த்தீங்கன்னா காவேரி. இது வந்து பெரிய மாட்டோட கண்ணுக்குட்டி சின்ராசு. இது வந்து பார்த்தீங்கன்னா துளசி மாடு போட்ட கன்று. இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரோஜா. ஓகேவா? இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அரிநெல்லிக்கான்னு சொல்லுவோம்ல, அரிநெல்லிக்காய் வந்து வச்சுருக்கோம். இந்த பக்கம் போர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போட்டு கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம மண்ணோட சென்டர் வரைக்கும் போயிட்டு ஒரு கனெக்ஷன் வந்து வச்சுருக்கோம். அங்கேருந்து நம்ம தண்ணிக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பைப் எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுருக்கோம். அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேப்ப மரம் இருக்குது. இது வரைக்கும் தான் நம்ம லாஸ்ட்டு நம்ம மண்ணோட எண்டு. தெருவுலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி தூரம் இருக்கும் நம்ம மண். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80-70 அடி தூரம் தெருவுல இருந்து விட்டு தான் வந்து ஊட வந்து பின்னாடி கட்டியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நம்ம வீடு. கிட்டத்தட்ட ஒரு 40 அடி தூரம் வந்து பார்த்தீங்கன்னா ஓடு போட்டிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி வந்து வீடு தடுத்துருக்கோம். ஒரு 17 அடி வந்து மாட்டுக்கொட்டை. இப்போ மாட்டுக்கொட்டை பார்க்கலாம் வாங்க. இது வந்து மாட்டுக்கொட்டை. மாடு எல்லாமே இங்கே தான் இருக்கும் ஃபுல்லாக. இதெல்லாம் வந்து நம்ம ஏணி, பழைய காலங்களில் நம்ம யூஸ் பண்ண நெகத்தடி. ஏன்னா நம்ம வந்து விவசாய குடும்பன்றதுனால பரம்பு, நெகத்தடி எல்லாமே இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து வைக்கோல் வந்து ஃப்ரண்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா. அங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு வரதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 50 கட்டு வைக்க வந்து நம்ம வந்து இங்கே வச்சுருக்கோம். ஸோ வீட்டுக்கு இப்போது நைட்டில் வந்து மாடு வந்து இங்கே கட்டும்போது அப்படியே எடுத்து இப்படி போட்டுருவோம். இந்த வைக்கோல் வந்து பார்த்திங்கன்னா மைசூர் மல்லி இயற்கையாக நம்ம பண்ணது. ஸோ மாட்டுக்கு ஃபேனு, ஏன்னா நமக்கு வந்து கொசு கடிக்குதோ இல்லையோ மாடுக்கு வந்து பயங்கரமாக கொசு கடிக்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபேன் வந்து போட்டுருக்கோம். நைட்டில் வந்து மாட்டுக்கு கட்டிட்டு ஃபேன் வந்து போட்டுருவோம். அடுத்து வந்து வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பூச்செடிலாம் வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல. ரோஜா செடி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் உள்ள அந்த தெரியும்ல கள்ளிச்செடின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி, அப்புறம் ரோஜா செடி, இங்கே வந்து இந்த அழகு செடி எல்லாமே, துளசி, அப்புறம் வந்து எல்லாமே இருக்கும். உங்கள் கொய்யா செடி எல்லாமே இங்கே இருக்குது. சாமந்தி பூ. இது வந்து செப்டி டேங்க் பக்கத்தில். இது வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூமு. நம்ம வீட்டுக்கு வந்து எது இருக்கோ இல்லையோ எல்லார் வீட்லேயும் வந்து சுகாதாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் கண்டிப்பாக அவசியம் இருக்கணும். அதுக்காக தான் வந்து நம்ம பாத்ரூம் வந்து ஃப்ரண்ட்லேயே வந்து கட்டியிருக்கோம். ஸோ நம்ம வீடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிகல், அதாவது என்ன ஓடு போட்டது தான் போர்ட்டிகல். ஸோ இங்கே தான் வந்து எல்லாமே நாங்கள் வந்து எல்லோரும் ஃபேமிலியாக உட்காந்து பேசுவோம் எல்லாமே. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகு செடி, இந்த பக்கமும் ஒரு அழகு செடி வச்சுருக்கோம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகு செடி. மேலே வந்து பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் வந்து வச்சு அது இது பண்ணுறோம். அப்புறம் இந்த பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடி, இது வந்து புல், இதுவும் அழகாக இருக்கும். ஸோ பின்னாடியே நம்ம வந்து அதுக்கான இதுவெல்லாம் ஊக்கெல்லாம் வச்சுருக்கோம். இனிமேல் தான் வந்து வாங்கி மாட்டுவோம். அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சருக்கு கோணா வீடர் இது.
ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருக்கோம். இது இந்த பாரல்ஸ் எல்லாமே எதுக்குன்னா நம்ம வந்து ஆர்கானிக் பண்ணுறோம்ல, ஸோ அதுக்காக எல்லாமே மருந்து வந்து நம்மளே வந்து இயற்கையான இடுபொருட்களை தயாரித்து வச்சுருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா மீன் அமிலம், இது வந்து பஞ்சகாவியம், இது வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம், இது வந்து அதுக்கான உபகரணங்கள் தேவையான திங்ஸ்லாம் இது உள்ளே வச்சுருக்கேன். இது வந்து கோமியம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே மிஷினு. ஸோ இங்கே வந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அழுக்கு துணியெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். ஸோ அக்ரிகல்ச்சர் குடும்பன்றதுனால கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ஸோ யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இது வந்து தார்ப்பான் சொல்லுவோம், நெல்லாம் கொட்டி காய வைக்கிறதுக்கு, அரிசி மூட்டைங்க, மாட்டுக்கு தீவனம், இது எல்லாமே இங்கே வந்து இருக்குது. ஓகேவா? இதுதான் எங்கள் வீடு. ஒரு 3 அடி திண்ணை, ஒரு 10 அடி போர்ட்டிக்கல், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி வீடு. ஸோ இப்போ வீட்டுக்குள்ளே போகலாம் வாங்க.
இப்போ வீட்டை நான் சுற்றி காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இதுதாங்க எங்களுடைய மாடர்ன் கிச்சன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சின்ன வீடு, சின்ன கிச்சன். இங்க சில டப்பாக்கள், மசாலா அதெல்லாம் வச்சிருக்கோம். இப்போ இந்த பக்கம் வந்தீங்கன்னா குடிக்கிற தண்ணி 2 தவளையில மட்டும்தான் உள்ள புடிச்சி வச்சிருப்போம். மேலே வந்துட்டு பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டு, இதில் தான் பாத்திரம் எல்லாத்தையும் வெளியே கழுவி வச்சுட்டு லாஸ்ட்ல இங்கே எடுத்துன்னு வந்து வைப்போம். அடுத்து வந்து ஃப்ரிட்ஜு. ஃப்ரிட்ஜில் வந்து எதுவும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெங்காயம் தக்காளி மட்டும்தான் இருக்கு. இருங்க ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் இருக்கு, வேற எதுவும் இல்லை.
ஃப்ரூட்ஸ் மட்டும் இருக்குது.
3 முட்டை இருக்கு.
ஆமாம், அது ஒரு இது நாட்டுக்கோழி முட்டை தான். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் வந்து இருக்குது.
அவ்வளோதான். ஃப்ரிட்ஜே காலியாக இருக்கு, மாவு கூட அரைச்சி போடல. அடுத்தது வந்துட்டு ரேக்கு, துணி ரேக்கு. இதுதாங்க எங்களுடைய துணி ரேக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து துணி ரேக்கு. இங்கே வந்துட்டு டப்பா, அவங்க 2 டப்பா வச்சுருக்கோம். இதில் வந்துட்டு வீட்டுக்கு தேவையான பருப்பு, மளிகை சாமான் இதெல்லாம் இந்த டப்பாவுக்குள்ளே வச்சுப்போம். அடுத்தது இந்த மூட்டை வந்துட்டு விதை நெல். இப்போ நம்ம சிவன் சம்பா நட்டுருக்கோம்ல, அதோடைய விதை நெல்.
இல்லை, அது வந்து மைசூர் மல்லி.
அப்படிங்களா?
மைசூர் மல்லி விதை வந்து நம்ம வச்சுருக்கோம். அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பெட்டு.
அடுத்தது பெட்டு. இதுதாங்க எங்களுடைய பெட்ரூம்.
ஆமாம்
இது எங்களுடைய பெட்ரூம். இதுதான் எங்க பெட்டு,
ஆமாம், இங்கே வந்து 2 பேர் படுத்துக்குவோம், அவ்வளோதான்.
படுப்போம். இது வந்துட்டு இவங்களுடைய ஸ்டாண்டு, ட்ரெஸ் ஸ்டாண்டு.
என்ன ஆமாம்,
இது வந்துட்டு யூடியூப்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்பில் பாசப்பறவைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் போனோம், அதுக்காக வந்து வாங்கினோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் நடுவீடு.
அந்த இந்த இந்த பெட்ரூம்க்கு வந்துட்டு இதான் ஃபேனு.
ஸோ அங்கே வந்து
அடுத்து வந்து சாமி ரூம் போகலாம்.
இது வந்து சாமி ரூம்.
சாமி ரூம் சும்மா அவ்வளோதான், சின்னதா.
இதுவே சும்மா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பீரோ, அவ்வளோதான். அவ்வளோதான். இங்கே தான் வந்து ட்ரெஸ்லாம் மாற்றிக்கணும், அவ்வளோதான். ஏன்னா நம்ம வந்து வீடு வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி கட்டணும், அதுக்காக தான் நம்ம வந்து இடம் விட்டு வச்சிருக்கோம். ஸோ அதனால் இங்கேயே நம்ம எல்லாத்தையும் பண்ணிட்டே இருந்தால் அதில் வீடு கட்ட முடியாதுல்ல, அதனால தான் ஒரு ஷோபா இருக்குது.
அடுத்து வந்து ஹால்ல இதாங்க இது சோபா.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து நாங்கள் உட்காந்து ரிலாக்ஸாக பசங்களோட ஜாலியாக என்ஜாய் பண்ணுற இடம் இது. ஏன்னா மோஸ்ட்லி இங்கே தான் நாங்கள் இருப்போம். ஏன்னா நம்ம வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய வீடு இல்லை, நான் வந்து பெரிய வசதியானவனும் இல்லை, சாதாரணமான ஒரு இயற்கை விவசாயி, விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்க நாங்கள். ரொம்ப அடிபட்டு உதப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இது எப்படி உருவாச்சு, இந்த இடம் எப்படி உருவாச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல்னு செட் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லோரும் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இது வந்து டிவி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் மூலியமாக வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் போனோம்ல, ஸோ அது.
அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு கப்பு,
ஸோ இங்கே பசங்களுக்கு தேவையான திங்ஸு, அவங்களுக்கு தேவையான மெடிக்கல் எல்லாமே இங்கே இருக்கும். கொஞ்சம் மிக்சி, கிரைண்டரு எல்லாமே.
கிரைண்டரு, மிக்சி.
இந்த பக்கம் இது வந்து பார்த்தீங்கன்னா பிரகஸ்தியும் மித்ரனும் வந்து சின்ன வயசுல இருந்தது.
சின்ன வயசுல எப்படி எப்படி விளையாடிட்டு இருந்தாங்க அப்படின்ற போது எடுத்த போட்டோ.
ஆமாம், இது எங்கள் தாத்தா பாட்டி, அது வந்து சின்ன வயசு.
இவங்க சின்ன வயசுல இருந்த போட்டோஸ் இது.
இது எங்கள் மேரேஜ் ஃபோட்டோ.
ஆமா, மேரேஜ் போட்டோ. பாப்பா குட்டி வயசுல ஒரு வயசு குழந்தையா இருக்கும்போது ஜடை வச்சு எடுத்த போட்டோ. இதுதாங்க எங்களுடைய குட்டி குடும்பம்.
இவ்வளோதான் எங்களோட வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய வீடு இல்லை, சின்ன வீடு தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட்டாக வந்து நாங்கள் மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணுறோம். இல்லை உங்ககிட்ட மெயினாக ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணணும். யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு ஜானி இந்த இருக்கான் பார்த்தீங்களா. இவன் வந்து ரொம்ப நல்ல பையன். எங்கள் வீட்டை காவல் காக்கிறவனே இவன் தான். எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, சம்டைம் வந்து பார்த்தீங்கன்னா பாம்புலாம் கூட வரும். பக்கத்தில் ரெண்டு பக்கமும் யாருமே இல்லை, வீடு வந்து காலி, நாங்கள் மட்டும் தான் இங்கே இருக்கோம். ஸோ அங்கே வந்து பாம்பு வந்து பசங்க வீட்டில் இருக்கும்போது இவன் தான் வந்து பாம்பு வந்து கடிச்சு போடுவான், பார்த்துக்குவான், எல்லாமே பண்ணுவான். ஸோ ஓகேவா. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கோழி இருக்குது, நாய் இருக்குது, எல்லாமே தற்சார்பு பொருளாதாரத்தில் தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அதை பற்றி அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக எங்கள் ஹோம் டூரை நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி நம்புகிறோம். தொடர்ந்து இந்த மாதிரி அடுத்தடுத்து எங்களை பற்றின வீடியோஸும் நாங்கள் நிறைய வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ ஓகேவா, நீங்கள் எல்லாருமே வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் எங்களை பற்றியும் நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்கிறோம். கண்டிப்பாக எங்கள் வீடியோ பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. Okay, bye.